இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த எபிசோடில் நம்ம விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாத பலன், ஐப்பசி மாத பலனை பார்க்க போகிறோம். ராசிநாதனுடைய நிலை எங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 7ஆம் இடத்துல 10 நாள் இருக்கார். செவ்வாய் துலாத்திலிருந்து ராசியை பார்க்குறார். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசிநாதனுடைய நிலை மிக மிக உன்னதமாக இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் மேஷ ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிற, முதல்ல அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. 9 குடைய குரு பகவான் 4இல் உச்ச நிலை பெறுகிறார். இது சூப்பர். அங்கிருந்து 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 12இல் சனி இருந்து உங்களுக்கு ஏழரை சனி நடந்த போதிலும் குரு பார்வை இருப்பது என்பது சூப்பர். இப்போ ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்காது உங்களுக்கு பெரும்பாலும். குரு பகவான் பார்வையால் அது நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்க. 11ல் வேற ராகு பகவானே இருக்கார். இது சூப்பர். 11ல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ 2 கூடிய சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 17 நாட்கள் நீச்ச நிலையில் இருந்த போதிலும் புதன் வந்து உங்களுக்கு துலாத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் சுக்கிரன் தன்னுடைய வீடான துலாத்துக்கு வந்துடுறார். 13 நாள் இருந்த போதிலும் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் சூப்பருங்க. 2 7 கூடிய சுக்கிரனுடைய நிலையும் மிக உன்னதமாக இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கிறது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, வாழ்க்கை துணை, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், அவங்களுடைய நிலை மிக அற்புதமாக இருக்கிறது. அவங்க உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருப்பார்கள். இந்த மாதம் கிரகங்களுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம். பாருங்க, உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிநாதன் செவ்வாய் அங்கு இருக்கிறார். பார்வை பெற்று முதல் 10 நாள் மேஷ ராசியை செவ்வாய் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 நாள் செவ்வாய் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது தனவரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, எவ்வாறெல்லாம் சம்பாத்தியத்தில் ஈடுபாடு செய்யலாம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டம், ஒரு நாட்டம் தாங்க இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக அதில் இன்வால்மெண்ட்டோடு இருந்து சம்பாதிக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆனாலும் கூட சனி பகவான் 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பாருங்க, 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. ராகு 11இல் இருக்கிறார். அளப்பரிய பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஆனால் 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், கொடுக்க வேண்டாம், வச்சுக்க வேண்டாம். ஏன்னா கொடுத்த பணம் வசூலாகாதுங்க. அது மட்டுமில்லை, வாக்குஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னாலே குடும்பத்தை பிரிச்சிடும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பிரிச்சிரும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அலர்ட் ஆகிடுவீங்க. அப்படி ஒரு நிகழ்வா, அப்போ நாங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறோம், எச்சரிக்கையாக பேசிக்கிறோம், கணவன் மனைவி குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கக்கூடிய காலம். மற்றபடி ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணுங்க. இதில் பாருங்க, பாக்கியாதிபதி 4ல் போய் உட்காந்துருக்கார். அப்போது அதுவும் உச்ச நிலை பெறுகிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடம் சிறப்பாகிறது. சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் குரு பார்வையில் இருப்பதால் வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. அது சக்ஸஸாக நடக்குமா? நடக்கும். மற்றபடி 5ல் கேது இருக்கிறது. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம். பூர்வீக சொத்துல யாராவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும்னு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் அஞ்சுக்குடைய சூரியன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுவதால் உங்கள் பிள்ளைகளுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் குறையில்லை, நல்லா படிப்பாங்க. புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான நேரம். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் கண்டிப்பாக வரும். இந்த செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். மங்களன் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார் என்று சொன்னால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அதை பயன்படுத்தக்கூடியவர்கள், தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில், ரசாயன துறையில் பணிபுரியும் அன்பர்கள். மற்றபடி உங்களுக்கு நாலாம் பார்வையாக செவ்வாய் முதல் 10 நாள் நாலாம் பார்வையாக துலாத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்புறம் நாலாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் இது. நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். நீங்கள் கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அல்லது வெளிநாடு போக விரும்பும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக வெளிநாடு போங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, அல்லது நீங்கள் எதற்கு சென்றாலும், சொந்த தொழிலுக்கு சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சனி 12இல் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும்னு பயப்படுவீங்க. ஏழரை சனிக்கு சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்க. குரு பார்வையில் இருக்கிறதால ஏழரை சனியினுடைய தீட்சண்யம் நிச்சயமாக ஒரு பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிரும், தீட்சண்யமே இருக்காதுன்னே சொல்லலாம். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். புதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சம் அடைகிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, மீடியா துறை, கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற துறையில் பணியாற்றுபவர்கள், அச்சகத்துறையில் இருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ், மற்றபடி எல்லாருக்குமே ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான நேரம், சிறப்பான காலம். சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார் கடைசி 13 நாள். ஆனால் மொத்தத்தில் முதல் 17 நாள் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசி 13 நாள் புதனும் இருக்கார், சூரியனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். இப்போ முக்கூட்டு கிரகங்கள் கடைசி 13 நாள் 7ஆம் இடத்தில் 7 குடையவன் இருப்பதால் மனைவியால் யோக பாக்கியம், தன பாக்கியம், சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அம்சமான ஒரு மாதம். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் உங்களுக்கு பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6ஆம் இடத்தை பார்ப்பார். எதிரிகள் பிரச்சனை பண்ணணும்னு வந்தாலும் கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் தமிழ் மாதம் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.